தமிழகத்தின் செங்கல்பட்டு நகரிலிருந்து எனது வணக்கமும் வாழ்த்தும். உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது தமிழ் மரபு அறக்கட்டளையின் இன்னொரு மைல்ஸ்டோன் நிகழ்ச்சி என்று நாம் சொல்லலாம். தமிழ் மரபு அறக்கட்டளை 2001 உருவாக்கப்பட்ட காலத்திலிருந்தே எங்களது நோக்கம் தமிழ் மரபை அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் என்று. நாம் மரபு என்று சொல்லும் பொழுது வெறும் பண்பாடு, கலை, இலக்கியம் மட்டுமன்று, நமது இயற்கை சூழ்ந்த நமது சூழலும் நமது மரபுதான். இந்த மானுட மரபு அதுவும் நமது மரபுதான். நம்மை பற்றிய புரிதல், நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதை பற்றிய புரிதலும் தமிழ் ஹெரிட்டேஜ் என்ற அந்த கேட்டகரியில தான் வந்து. அதனால நாங்கள் முதலிலிருந்து இதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இப்பொழுது தமிழகத்தில் சமகால தமிழகத்தை நாம் நோக்கினோம் என்றால் தமிழர்களுக்கு ஒரு சிந்திக்கும் மரபு இல்லாமல் இருக்கும். இப்போ வாட்ஸ்அப்ல வந்ததுக்கு அப்புறம் சொல்றதெல்லாம் நம்பக்கூடிய ஒரு நிலையில் இருக்காங்க. இந்த நிலையில தான் அவங்க முதலையும் இருந்தாங்க. அதனால்தான் இவர்களுக்கு புராணங்கள் மூலமாகவும் பல மூட நம்பிக்கைகள் கொடுக்கப்பட்டு இவர்களுடைய உண்மையான சரித்திரம் என்ன என்பதை பற்றிய புரிதலே இல்லாமல் போய்விட்டது. எனவேதான் நாங்கள் கடந்த சில ஆண்டுகளாக எப்படி அறிவியலும் சரித்திரமும், அறிவியலும் தொல்லியலும், எப்படி அறிவியலும் இலக்கியமும் இவையெல்லாம் இணைகின்றன என்பதை பற்றி கொஞ்சம் ஆர்வம் எடுத்து நாங்கள் சில விஷயங்களை தமிழ்குரு நல்லுலகிற்கு நாங்கள் கொண்டு வருகின்றோம். இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. ஏனெனில் இன்று கலந்து கொள்வோர்கள் பெரும்பாலோர் அறிவியல் பின்புலம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். உண்மையில் இந்த நிகழ்ச்சி ஆங்கிலத்தில் நடந்திருக்க வேண்டும். அந்த அளவிற்கு அவ்வளவு ஒரு சயின்டிபிக் பேக்ரவுண்ட் உள்ள ஆட்கள் இந்த சபையில இன்னைக்கு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்துல நாங்கள் அறிவியலை தமிழில் சொல்ல வேண்டும். உண்மையில யோசிச்சு பார்த்தா தமிழில் நிகழும் ஒரு அறிவியல் கருத்தரங்கம். இந்த கருத்தரங்கத்திற்கு பேசுவதற்கு, அதுவும் தமிழில் பேசுவதற்கு ஒத்துக்கொண்ட CCMB Dr.Thangaraj அவர்கள் அவர்களுக்கு மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் இப்பொழுது இந்தியாவில் நீங்கள் உலகளவிலும் அவர் ஒரு மிக பிரபலமான மிகவும் அறிமுகப்பட்ட ஒரு விஞ்ஞானிகள். அது இந்த நாங்க ஹெச் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஹெச் இண்டெக்ஸ் 57 வாங்கியிருக்காரு அப்படின்னா அவரது ஆய்வுகள் எத்தனை பேரால் மேற்கோள் காட்டப்பட்டு சைட்டேஷன் என்று சொல்லுவோம்.
அந்த அளவிற்கு வந்து அவர் வந்து உலகளவில் புகழ்பெற்ற ஒரு விஞ்ஞானியாக இருக்கின்றார். நமக்கு என்ன பெருமை என்றால் அவர் தமிழராக இருக்கிறார். எனவே தமிழில் வந்து நமக்கு இந்த விஷயங்களை எல்லாம் சொல்வதற்கு அவர் ஒப்புக்கொண்டார். இன்று நாங்கள் எதிர்பார்த்தது வந்து எங்களது ஜூமில் வந்து 100 பேர் வந்து கொள்ளக்கூடிய ஒரு அரங்கத்தை தான் நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் பதிவு என்பது 180 தாண்டி விட்டது. அந்த அளவிற்கு ஒரு ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ். இங்க தமிழ் மரபு அறக்கட்டளை என்பதற்கு ஒரு பெயர் இருந்தாலும் எப்படி வந்து Dr.Thangaraj அவர்கள் வந்து உலக அளவில் புகழ் பெற்று இருக்கின்றார் என்பது இதற்கு ஒரு முக்கிய காரணம். எனவே அவரது பேச்சை கேட்க வேண்டும் என்று இன்று பலர் வந்திருக்கின்றார்கள். இதில் சொல்ல வேண்டிய பாமா அவர்கள் சொன்னார்கள், சென்ற வருடமே நாங்கள் வந்து நான் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் பயோகெமிஸ்ட்ரி உயிர் வேதியியலில் வந்து முனைவர் பட்டம் பெற்றவர். எனவே நான் மதுரை பல்கலைக்கழகத்தை சேர்ந்தவர். எனவே அந்த பல்கலைக்கழகத்துடன் இணைந்து நாங்கள் சென்ற ஆண்டு வந்து வேர்களை தேடி என்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் மதுரையில் நடத்தினோம். அதற்கும் ஒரு அளப்பரிய ரெஸ்பான்ஸ் கிடைத்தது. கிராமத்துல இருந்துதான் வந்து குழவை கொட்டிலாம் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சியாக நடந்தது. அது பார்லிமெண்டரியெல்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு கிடைத்த அந்த வரவேற்பை தொடர்ந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை மீண்டும் நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். இதுல என்ன வரை சிக்கல்னா, சுபா ஜெர்மனியில் இருக்காங்க, நான் India ல இருக்கேன். சில நேரம் நான் வெளிநாட்டில் இருக்கேன், அவங்க India ல இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழலில் டக்கென்று ஒரு கருத்தரங்கை வந்து நாங்கள் சென்னையிலோ மதுரையிலோ நடத்துவது என்பது முடியாத காரியம். ஆனால் நல்ல வேளையாக இணையம் என்ற ஒன்று வந்திருப்பதால் நமக்கு இணையத்தின் மூலமாக இதை நடத்தக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைத்தது. இப்ப தமிழின் பின்புலம் நீங்கள் பாருங்க, அவங்க பேசுற பொழுது கூட அறிமுகப்படுத்தும் போது சொன்னாங்க. இப்போ வந்து தமிழ்ல எப்பவுமே வந்து நமது சரித்திரம், நாம் எப்படி தோன்றினோம் என்பதை பற்றி ஒரு மிகைப்படுத்திய ஒரு கருத்து இருக்கின்றது. இது தமிழர்களுக்கு என்று மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜப்பானீஸை பார்த்தா அவங்க சூரிய வம்சம், அவங்க சூரியன்லேருந்து வந்தேங்கிறாங்க. கொரியர்களை கேட்டால் இந்திரனுடைய புதல்வர்கள் என்பது மாதிரி இருக்கின்றது. நமக்கும் சந்திர வம்சம், சூரிய வம்சம் போன்ற கருத்துக்கள்லாம் இருக்கின்றன. இது இங்கே மட்டும் இல்லை, நீங்க வந்து American native Americans of America அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இருக்கு. ஆனால் உண்மையில் வந்து உண்மையிலேயே நீங்க அரிய ஃபாலன் ஏஞ்சல் அப்படி என்று பார்த்தால் இல்லை, நாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள் தான். இந்த கருத்தை முதலில் டார்வின் அவர்கள் சொல்லும் பொழுது பெரிய எதிர்ப்பு வந்தது. அப்போ அவர்கள் வந்து the origin of species, அதுவும் வந்து மனிதனுடைய தோற்றம் என்ன என்று அவர்கள் சொல்லும் பொழுது இவர்கள் கிண்டல் எடுத்தார்கள். நீ குரங்கிலிருந்து வந்த என்றால் உன் தந்தை வழி குரங்கா தாய் வழி குரங்கா அப்படிங்கிற மாதிரி போட்டு ஒரு ஏப் ட்ரையல் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கோர்ட் கேஸாவே இது நடந்தது. இன்னைக்கு கூட நீங்க அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசுவது வந்து ரொம்ப ஒரு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரி, அங்க இந்த மாதிரி பேசுவது வந்து இன்றும் வந்து ஒரு அரிதான செய்தியாக இருக்கின்றது. அங்குள்ள கல்லூரிகள் எல்லாம் எப்படி இந்த பரிணாமம், கூர்தலறம் என்று சொல்வோம், இந்த எவல்யூஷன் என்பதை பள்ளியில் கல்லூரியில் கொண்டு வந்து நடத்துவது என்பது இன்னும் ஒரு பெரிய பிரம்ம பிரயத்தனமாக இருக்கு. ஸோ இந்த சூழலில் தமிழ் பின்புலத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நமக்கு வந்து நமக்கு கைவசம் இருக்கக்கூடிய நம்மை பற்றிய ஒரு புரிதல் என்பது நமது கவிதைகள் தான். அதுவும் சங்க காலத்திலிருந்து, சங்ககாலம் என்பது ஒரு பெருங்கற்காலம், மிக தொன்மையான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வந்து பல விஷயங்களை வந்து பதிவாக்கி வைத்திருக்கிறார்கள். அது பதிவு செய்யப்பட்ட அந்த இலக்கிய மரபு என்பது நமக்கு, அந்த இலக்கிய மரபின் மூலமாகத்தான் வந்து நம்மை பற்றிய ஒரு புரிதல் என்பது வருகின்றது. ஆனால் இலக்கியம் தனியாக இருந்தது. அதற்கு பின்னால் வந்து கொஞ்சம் அந்த மாடர்ன் ஏஜ் அப்படின்னு வந்ததுக்கு பிறகு தொல்லியல் துறை என்று ஒன்று வருகிறது. ஆனால் தொல்லியல் துறை இருப்பவர்களுக்கு இலக்கியத்தை பற்றி, இவர்களுக்கு அதை பற்றி. ஆனால் புலவர் ராசு அவர்கள் தான் வந்து தஞ்சை பல்கலைக்கழகத்திலிருந்து முதல் முறையாக காமித்தார் வந்து தொல்லியல் சான்றுகள் என்பவை இலக்கியத்தோடு ஒத்துப்போகின்றன. இலக்கியம் என்பது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கூற்று அல்ல என்பதை அவர் முதல் முறையாக சொன்னார். அது ஒரு முக்கியமா அப்பதான் வந்து தொல்லியல் சேர்ந்தவர்கள் வந்து இதை பற்றி புரிந்து கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் அகழ்வாராய்ச்சிகள் தோன்ற ஆரம்பித்தது. இப்போ வந்து இந்த அகழ்வாராய்ச்சியில் வந்து ஆதிச்சநல்லூர் அது வந்து கிமு 600 என்று சொல்கிறார்கள். அந்த இதுலயே நீங்க பாத்தீங்கன்னா அங்குள்ள எலும்புக்கூடுகளை பற்றி ஆராய்ச்சி செய்யும் பொழுது அது ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டியா இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா அங்க கருத்து எலும்புக்கூடுகளை பார்த்தால் அது காக்கேசியன் எலும்புக்கூடுகள் இருக்கு, ஐரோப்பியருடைய எலும்புக்கூடுகள் இருக்கு, அரேபியருடைய எலும்புக்கூடுகள் இருக்கு, ஏசியா என்று நீங்க சொல்லக்கூடிய மங்கோலியன்ஸ் இருக்கு, தமிழர்களுடைய இருக்கு. ஆக அந்த காலகட்டத்திலேயே வந்து தமிழகம் என்பது உலகளவில் அறியப்பட்ட ஒரு இடமாக இருந்திருக்கிறது என்பதை அந்த தொல்லியல் ஆய்வுகள் சொன்னது. அதற்கு பிறகு நடந்த பல ஆய்வுகள், தமிழகத்தில் நடந்த ஆய்வுகள், குறிப்பாக கீழடி போன்ற இடத்தில் நடந்த ஆய்வுகளின் மூலமாக ஒரு புதிய புரிதல் என்பது தமிழகத்தில் வருகின்றது. இதே காலகட்டத்தில் வந்து நமது சிந்து சமவெளி நாகரிகம் என்பது அது ஒரு தமிழ் நாகரிகம் என்ற ஒரு புதிய கருத்தாக்கம் வந்து தமிழகத்தில் வருகின்றது. அது எல்லாத்தையுமே புரட்டி போடக்கூடிய ஒரு கருத்தாக்கமாக இருந்தது. எப்படி வந்து தமிழனுடைய வேர்கள் என்பது இங்கு மட்டுமல்ல, அது வந்து சிந்து சமவெளியிலிருந்து தொடங்குகிறது என்பது வந்து ஒரு புதிய கருத்தாக்கமாக இருந்தது. அது இன்னுமே வந்து எத்தனை பேர் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது ஒன்று. இந்த காலகட்டத்தில் தான் வந்து மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்திலும் CCMB Hyderabad இந்த இடங்களிலிருந்து இவர்கள் வந்து செய்யக்கூடிய அந்த மரபணு ஆய்வுகள், மனிதன் உண்மையிலேயே வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பி கடற்கரை வழியாகவே வந்து அவன் வந்து தமிழகத்தில் வரும்பொழுது தமிழகத்துல வந்து செட்டில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு பக்கமும் மலைகள் சூழ்ந்து, பிறகு மூன்று பக்கமும் கடல் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அவர்கள் இங்கு வந்து விரிவாக்கம் செய்கின்றனர். பிறகு இங்கிருந்து அப்படியே நகர்ந்து போய் அந்தமான் நிக்கோபார், அதற்கப்புறம் ஆசியாவின் பழங்குடி மக்கள் என்று போய் அது வந்து அப்படியே உங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் போகுது. இந்த ஆஸ்திரேலியா வரைக்கும் போகக்கூடிய இந்த மக்களுக்கும் தமிழகத்தில் இருப்பவர்களுக்கும் உள்ள தொடர்பு இருக்குங்கிறத நாங்கள் களப்பணியில வந்து சென்ற ஆண்டு நாங்கள் மதுரையில் சென்றிருந்த பொழுது எப்படி அந்த களரி, அந்த பூமராங் என்று சொல்லக்கூடியவை வந்து தமிழகத்திலிருந்து அங்கு போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது நாங்கள் எல்லாம் பார்த்தோம். அதே போல விருமாண்டியை பற்றி பேசினாங்க. அவர் விருமாண்டிக்கும் ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கும் உள்ள அந்த மரபணு தொடர்பை பற்றி எல்லாம் வந்து விரிவாக நாங்கள் பேசினோம். ஆக மனிதன் என்பவன் வந்து ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு இடப்பெயர்வு நடக்கும் பொழுது மனித பரிணாமம் என்பது வளர்ச்சி இருக்கின்றது. ஸோ அந்த வகையில் வந்து முதல் முறையாக இப்பொழுது நான் சொன்ன மாதிரி சரித்திரமும் அறிவியலும் ஒரு கூடக்கூடிய ஒரு நிகழ்வாக இது அமையும். எனவே தமிழகத்தினுடைய பின்புலத்தை நாம் பார்க்கும்பொழுது நம்ம தமிழகத்தில் சங்க காலத்திலிருந்து தொடங்கி இப்பொழுது வரைக்கும் உள்ள புரிதலும் தமிழகத்தினுடைய தொன்மங்கள் சொல்லக்கூடிய செய்திகள் வந்து சில நேரங்களில் அதற்கு பின்னால் ஏதோ ஒரு அறிவியல் இருப்பது போல தெரிவதும் நமக்கு புலப்படுகின்றது. அது கொஞ்சம் வேகா தான் இருக்கு, பட் இருந்தாலும் வரும். உதாரணமாக நான் வந்து சில மாதங்களுக்கு முன்னால் வந்து ஒரு திராவிட புதிர் என்று பேராசிரியர் பிச்சப்பன் அவர்கள் எழுதிய நூலை வந்து திறனாய்வு செய்தேன். அதில் அவர் தெளிவாக சொல்லுகின்றார், இந்த குறிப்பாக ஒய் குரோமோசோம் வழியாக வரக்கூடிய அந்த மரபணு மாற்றம், இந்த மியூட்டேஷன் M130, அதை வைத்து பார்க்கும் பொழுது எப்படி வந்து ஆப்பிரிக்காவிலிருந்து கிளம்பி மத்திய கிழக்கு ஆசியாவிற்கு வந்து அங்கிருந்து எவ்வாறு மத்திய கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதிகளுக்கு வந்து அங்கிருந்து அப்படியே வந்து இந்தியாவிற்கு வந்து இந்தியாவின் வழியாக தமிழகம் வந்து தமிழகத்திலிருந்து பிற இடங்களுக்கு போய் சென்ற அந்த சான்றுகள் எல்லாம் வந்து அது தெரிய வந்தது. ஆக இதையும் வந்து நம்ம புராண கதைகளை நாம் பார்த்தால், இப்ப மகாபாரதத்தை பார்த்தால் மகாபாரதம் நடப்பது, ராமாயணத்தை பார்த்தால் ராமாயணம் நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கின்ற கைகேயி என்பவள் காகஸ் மவுண்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த காங்கேய நாட்டிலிருந்து அவள் வருகின்றார். அது வந்து ஆசியா மைனரில் இருக்கும். அங்கிருந்து வந்து இப்பொழுது நாம் சொல்கின்றோம் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் வந்து தமிழ் நாகரிகம். அங்கு இருக்கக்கூடிய அந்த அயோத்தியா அந்த இருக்கக்கூடிய வடநாடு, அதில் வந்து கம்பன் என்ன சொல்கின்றான் என்றால், எப்படி வந்து ஒரு பேன் இந்தியன் லெவல்ல வந்து இப்ப நம்ம பேசக்கூடிய இது என்னதுன்னா வந்து India முழுக்க தமிழ் ஒரு காலத்தில் பேசப்பட்டு வந்திருக்கு. அதை நாம் வந்து பல்வேறு இதனுடைய இந்த தமிழ் இந்த திராவிட மொழி குடும்பத்தினுடைய மொழிகள் வந்து India பூரா பரவி கிடக்கு. அப்போ வந்து அவன் வந்து தமிழில் ஒரு பெரிய பண்டிதனாக இருந்திருக்கிறான் என்று கம்பன் சொல்கின்றார். இது மிகையா இல்லை அதற்கு பின்பலம் இருக்கின்றதா என்பது ஆய்வுக்குரியது. அதே போல் அவன் வந்து நடந்து அப்படியே வந்து India பூரா பரவி வரான். ஒரு பேன் இண்டியன் டிராவல் அவன் பண்ணிட்டு வரும்போது இங்க தமிழகத்தை தாண்டி வரும்பொழுது சில பல்வேறு வகையான குரங்கினங்களை அவன் பார்க்கின்றான். இது கூட நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்ப வந்து விருமாண்டி வந்தார் அப்படிங்கிற போது அந்த கேள்வி வரும். விருமாண்டிக்கு முன்னாடி வந்து ஹோமினாய்டு என்று சொல்லக்கூடிய மனித இனம் வந்து தமிழகத்தில் இருந்ததற்கான சான்றுகள் நிறைய கிடைக்கும். எனவே இந்த கதையை நாம் சொல்லும் பொழுது அப்படி வரும்பொழுது அவர்கள் வந்து பல்வேறு வகையான குரங்கினங்களை பார்க்கின்றார்கள். அவர்களுடைய துணையோடு சேர்ந்து அவன் வெற்றி கொள்கின்றான் என்பது வந்து நீங்க ஒரு வகையில பாத்தீங்கன்னா அந்த ஹியூமன் மைக்ரேஷன் நடந்ததை சொல்லக்கூடிய ஒன்றாக நமக்கு படுகின்றது. இது ஒரு புறம். எனது சமீபத்திய ஆய்வுகளாக நான் வந்து கொரியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொன்மத்தை எடுத்து அவர்களுக்கு வந்து அது கொரியாவுடைய பைபிள் என்று சொல்கின்றார்கள், சம்குக் யூசன். அந்த பைபிளில் வருகின்ற ஒரு கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யம். அந்த கதையின் பிரகாரம் வந்து தமிழகத்திலிருந்து சென்ற, நான் செம்பவழம் என்று அவளை அழைக்கின்றேன், இங்கிருந்து சென்ற அந்த இளவரசி வந்து இது வந்து கிறிஸ்து சகாப்தத்தினுடைய ஆரம்பத்தில், முதல் நூற்றாண்டு, இங்கிருந்து கிளம்பி அவள் அங்கு போய் ஒரு கான்ஃபெடரேஷன் ஆஃப் மெர்ச்சன்ட் ஸ்டேட்ஸ் என்று சொல்வார்கள், ஒரு வணிக கூட்டமைப்பை வந்து முதல் முறையாக அப்படி ஒரு அமைப்பை வந்து கொரியாவில் வந்து நிறுவுகிறார். அதற்கு பெயர் காயல். காயல் என்றால் மீன் என்று உங்களுக்கு தெரியும். அதே போல காயல் பட்டணம் என்னும் பொழுது அது சதுப்பு நிலம். இந்த இரண்டுமே சரியாக ஒத்துப்போகும். ஆக தமிழகத்திலிருந்து நிலம் வழியாக வருகின்றது என்பது ஒன்று. அடுத்து வந்து கடல் வழியாக, அந்த சொல்லக்கூடிய சில்க் ரோடு பை சி என்று சொல்வார், அந்த கடல் வழி மார்க்கத்தின் வழியாகவும் தமிழர்கள் நீண்ட அதிக தூரங்கள் பயணப்பட்டிருக்கிறார். இதற்கு பல்வகையான சான்றுகள் நான் சமீபத்தில் வந்து தமிழ் மரபு அறக்கட்டளையின் வழியாக கொண்டு வந்த நூலில் நான் சொல்கின்றேன் எப்படி இது சாத்தியப்படுகின்றது என்று. எனவே தமிழர்கள் வந்து இது ஒரு ஆய்வு நோக்குள்ள ஒன்று. இதை பற்றி நான் பேச வேண்டும். இதை பற்றி நான் வந்து ப்ரொஃபசர் குமரேசன் அவர்களுடைய மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது நான் சொன்னேன் வந்து ஐயா வந்து நம்ம இப்பொழுது மரபணு ஆய்வுகள் ஏன்ஷியன் டிஎன்ஏ பற்றியெல்லாம் நாம் பேசுகின்றோம். நம்ம வந்து கொரியர்களுக்கும் தமிழர்களுக்கும் இல்லை. ஏன்னா இப்போ ஒரு சரித்திரம் இருக்கின்றது. அங்கே தமிழன் வந்து இங்கிருந்து அங்க போய் அதுல விட இன்னொன்று வந்து இப்ப ரீசெண்டா வந்து இதனுடைய தொடர்புகளை பார்க்கும் பொழுது ஜப்பானில் இருக்கக்கூடிய யாயோயி என்ற இனம், அந்த யாயோயி என்ற இனம் தான் வந்து ஜப்பானியத்திலே மிக தொன்மையான ஒரு இனமாக, அதிலிருந்து தான் ஜப்பானியர்கள் வந்தார்கள் என்று சொல்லுவாங்க. அந்த தென் ஜப்பானில் இருக்கக்கூடிய அந்த யாயோயி இன மக்கள் என்பவர்கள் உண்மையில் ஆய்குடிகள். தமிழகத்திலிருந்து இந்த ஆய்குடிகள் தான் அங்கு சென்று அவர்கள் அதற்கு வந்து பல்வேறு சான்றுகள் இருக்கின்றன. உதாரணமாக நீங்கள் வந்து ஆதிச்சநல்லூரில் பார்க்கக்கூடிய அந்த முதுமக்கள் தாழி, அதே முதுமக்கள் தாழியை நான் கொரியாவில் காண்கின்றேன், இதே முதுமக்கள் தாழியை நான் ஜப்பானிலும் காண்கின்றேன். இங்கு நாம் சொல்லக்கூடிய கல்திட்டு டால்மென்ஸ் இங்கேயும் இருக்கின்றது, கொரியாவில் இருக்கின்றது, ஜப்பானில் இருக்கின்றது. இந்த மொழி தொடர்புகளை பற்றி எல்லாம் பேராசிரியர் ஓனோ அவர்கள் ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதை பற்றியும் நாங்கள் ஒரு கருத்தரங்கு நடத்தினோம். எப்படி தமிழ் மொழியும் ஜப்பானிய மொழியும் தமிழ் மொழியும் கொரிய மொழியும் தொடர்புடைய மொழிகளாக இருக்கின்றன. இதற்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த டிஎன்ஏ, ஏன்ஷியன்ட் டிஎன்ஏ மூலமாக நாம் செய்யலாம் என்று நான் பேராசிரியர் குமரேசன் அவர்களிடம் சொன்னேன். அவர் சொன்னார், கண்ணன், இதுக்கு நம்ம புது சாம்பிள் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, பெரிய டேட்டா பேஸ் நம்மகிட்ட இருக்கு. ஆர்வம் உள்ளவர்கள் வந்தால் அவர்களை வைத்துக் கொண்டு நாம் இந்த ஆய்வை மிக தெளிவாக செய்யலாம். இந்த கருத்தரங்கில் இது நான் ஒரு முக்கியமான கருத்தாக நான் உங்களிடம் சொல்கின்றேன். ஏனென்றால் இன்றைய இந்த கருத்தரங்கில் நிறைய ஆர்வலர்கள், அறிவியல் ஆர்வலர்கள் இருக்கின்றார்கள். உங்களில் யாருக்காவது வந்து உண்மையிலேயே ஒரு ஆர்வம் இருந்தால் தமிழ்மரபு அறக்கட்டளையின் வழியாக நாம் வந்து ஒரு புதிய ஒரு ஆய்வை நாம் செய்யலாம். இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, தமிழ் சரித்திரம் பற்றிய ஆய்வுகள் வந்து இதுவரை வந்து இந்த பியர் ரிவ்யூ ஜேர்னல்ஸ் என்பதில் வந்து இன்னும் பப்ளிஷ் ஆகல. உதாரணமா தங்கராஜ் இன்னைக்கு பேசுறாரு, அவருடைய ஹெச் இண்டெக்ஸ் 57னா மோஸ்ட்லி அவர் பியர் ரிவ்யூடு ஜேர்னல்ஸ்ல பேசுறாரு. எனக்கு ஒரு 41 ஹெச் இண்டெக்ஸ் வச்சிருக்கேன். என்னுடைய பப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து பியர் ரிவ்யூ ஜேர்னல்ஸ் தான் வந்திருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு தரக்கட்டுப்பாடு உள்ள ஒரு சஞ்சிகையில், அறிவியல் சஞ்சிகையில் தமிழன் வரலாற்றை பற்றிய இந்த பதிவுகள் வந்து வர வேண்டும் என்பது நாங்கள் மிக ஆர்வமாக இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து இந்த ஏன்ஷியன் டிஎன்ஏ வைத்து கொரியர்களுக்கும் தமிழர்களுக்கும் உள்ள தொடர்புகளை பற்றி செய்வதற்கு ஆர்வம் உள்ளவர்கள் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் மூலமாக மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம் CCMBல இப்ப Dr.Thangaraj இருக்காரு. ஸோ அவரோடையும் சேர்ந்து வந்து நம்ம வந்து இந்த ஆய்வுகளை நாம் மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக ஓகே, இந்த தமிழனுடைய உண்மையான வரலாறு என்ன, தமிழனுடைய அந்த வேர்கள் எங்கிருந்து வருகின்றன, அவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னது ஒரு உண்மையான ஒரு கூற்றாகத்தான் இருக்கின்றது. அவன் வந்து உலகம் புறம் பரவி இருந்திருக்கின்றான் அந்த காலத்திலேயே. அவையெல்லாம் உண்மைதானா, இல்லை வந்து அவன் வந்து வடவேங்கடம் தென்குமரி என்ற அந்த ஒரு சின்ன அந்த தமிழ் ஒரு நல்லுலகத்திற்குள் மட்டும் அவன் அடங்கி விடுகின்றானா என்பது போன்ற அவைகளுக்கான இந்த கேள்விகளுக்கான விடைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். எனவே அந்த வகையில் இதை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு இன்று நமக்கு வந்து Dr.Thangaraj அவர்கள் மிக மிக சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி அவர் பேசுகின்றார். அவர் வந்து டேவிட் ரைக் இவங்களோடலாம் சேர்ந்து ஆய்வு செய்தவர். உலகின் முதல் தரமான ஆய்வகங்களில் இணைந்து செய்திருக்கின்றார். இந்தியாவில் மட்டுமே பல்லாயிரக்கணக்கான சாம்பிள்ஸ் எடுத்து அவர் பல்வேறு வகையிலான ஆய்வுகள் அவர் செய்திருக்கின்றார். இந்த ஆய்வுகள் எல்லாம் எப்படி தமிழனுடைய வேர்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு உதவும் என்பது போன்ற கேள்விகளுக்கு வந்து அவருடைய பேச்சு வந்து நமக்கு ஒரு விடையாக அமையும் என்று நான் நம்புகின்றேன். இதற்கு பிறகு வந்து நமக்கு கலந்துரையாடல் இருக்க போகின்றது. அந்த கலந்துரையாடல் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு சிறிய கருத்து என்னவென்றால், எல்லாரும் நீங்கள் எல்லாம் வந்து இப்படி ஆய்வாளர்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். எனவே தெரியும், ஒரு சயின்டிபிக் கான்ஃபரன்ஸ் அப்படிங்கிற போது நம்ம வந்து ஃபோக்கஸ் ஆன் மெத்டாலஜி, இது எப்படி பண்றீங்க அப்படி பண்றீங்கன்னு ரொம்ப டீப்பா உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு சின்ன யோசனை என்னவென்றால், இந்த ஆய்வு வந்து தமிழ்கூறும் நல்லுலகில் உள்ள பல்வேறு பின்புலம் உள்ளவர்களுக்கான ஒரு கருத்தரங்காக இருக்கின்றது. எனவே வந்து நம்ம ரொம்ப டீப்பா வந்து மெட்ராலஜிக்குள்ளேயோ இல்லை வந்து அந்த அந்த அணுகுமுறைக்குள்ளேயோ போகாம அதனுடைய முடிவுகள் எவ்வகையில் வந்து தமிழின் வேர்களை பற்றி புரிந்து கொள்ள உதவுகிறது என்பது மாதிரி உங்களுடைய கேள்விகள் அமைந்தால் வந்து இன்னும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் சொல்ல வருகின்றேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு சயின்ஸ்ல வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய கேள்விகள் நிச்சயமாக இருக்கும். அதை வந்து நம்ம ஒரு ப்ரியாரிட்டி நம்பர் 2 அப்படின்னு வச்சுக்கலாம். முதல் ப்ரியாரிட்டி வந்து நமக்கு வந்து தமிழனுடைய வேர்களை பற்றிய புரிதலுக்கான அந்த கேள்விகளாக அமையட்டும் என்று நான் கூறி இந்த நிகழ்ச்சி, இன்றைய நிகழ்ச்சி வந்து மிக சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்தை தெரிவித்து Dr.Thangaraj அவர்கள் வந்து ஒரு சிறப்புரை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அடுத்து வந்து சுபா அவர்கள் தனது நோக்க உரையை கூறுவார்கள். அதற்காகவும் நான் காத்திருக்கின்றேன். நன்றி, வணக்கம். சார், இதுல என்ன ஒரு சின்ன addition, me being an ecotoxicologist, இதை பத்தி நிறைய நாங்கள் ஆய்வு செஞ்சிருக்கோம். இப்போ அந்த கரண்ட் சுச்சுவேஷன் எப்படின்னா, 85% of human diseases வந்து environment is a reason. என்ன environmental pollution and whole lot of things வந்து it affects. இப்போ நானே ரிசர்ச் பண்ண PCBs and dioxins, dibenzofuran இதெல்லாம் எப்படின்னா they create chronic disease, உடனே தெரியாது. அண்ட் who are vulnerable அப்படின்னு பார்த்தா குழந்தைகள் தான் ரொம்ப vulnerable. Okay, and also these toxins are transmitted through human milk. Okay, அப்போ அப்படி வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த குழந்தைக்கு வந்து சின்ன குழந்தையா இருக்கும் போதே இந்த டாக்ஸின்ஸ் are given. இதுல வந்து they are also hormone modulators. So அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து it is very complicated. So இப்போ இந்த எபிஜெனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்ற பொழுது environment is major thing to role to play on this. அருமையான இந்த உரை கேட்டதுக்கு அப்புறம் ஏற்பட்ட சிந்தனைகள் என்னன்னா, நீங்க அந்த ஒரு படம் போட்டு எவ்வளவு India ல வந்து எவ்வளவு முக வேறுபாடுகள் இருக்குன்னு போட்டது எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவா இருந்தது. அது டெஸ்மண்ட் மாரிஸ் வந்து இந்த மேன் வாட்சிங் அப்படின்னு ஒரு புக்கு, அந்த புக்கு நான் வாசிச்சதுக்கு அப்புறமே ரொம்ப காலமா அந்த மேன் வாட்சிங் பண்ணிட்டு இருக்கேன் India ல. அதை குறிப்பாக நீங்க தமிழகத்துல பார்த்தா நான் அடிக்கடி சொல்றது, அந்த ஜாதியை பற்றி பேச வரும்பொழுது நீங்க இந்த முகத்தை பாத்தீங்கன்னா India ல யாராவது ஒரு தமிழகத்துல ஏதாவது ஒரு தமிழ் இன்னொரு தமிழ் மாதிரி இருப்பீங்கன்னு பார்த்தா இருக்கவே மாட்டோம். There's so much of variation and there's so much of diversity இங்க. இப்படி இருக்க போது ஒண்ணு வசதி ஒண்ணு தாழ்த்தி அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்கும் அந்த Genetics வச்சு. அப்புறம் இந்த அக மன உறவு பற்றி நிறைய கேள்விகள் வந்தது.
நான் கொரியால 8 வருஷம் இருந்தேன். அந்த கொரியால இந்த மாதிரி வந்து அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா மிரண்டாங்க. அவங்க வந்து, ஓ பொண்ணு மாதிரி தானே யாரு, அதை எப்படி நீ கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய முறையில வந்து 11 தலைமுறைகள் தாண்டித்தான் உறவு வச்சுக்கணும் அப்படின்னு அந்த கன்ஃபியூஷன் இதுல வந்து அவங்க வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு முறை, அது நம்ம அதை கடைபிடிக்கலாம். மூன்றாவது வந்து இந்த பயோம்ஸ் பத்தி சொன்னாங்க. நான் ஒரு நெல்லூர்ல asked to give a talk அங்க போயிருந்தபோது அந்த கான்ஃபரன்ஸ்ல யூஎஸ் இபிஏல இருந்து வந்த ஒரு குரூப் சொன்னது ரொம்ப உண்மையிலேயே அதிர்ச்சியா இருந்தது. அதாவது வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய செல்ஸை விட நம்ம உடம்புல நம்மளே we as an ecosystem, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மைக்ரோப்ஸ் 10 times மோர் அப்படின்னாங்க. அப்ப அவ்வளவு செல்ஸ் வந்து they are occupying on us actually or in us. அப்ப இப்படி இருக்கிற பொழுது வந்து when I say that I am doing போது who is that I? என்னையோட 10 times more cells என் உடம்புக்குள்ளேயே இருக்கு. Who is controlling what அப்படிங்கிறது வந்து ஒரு it's a philosophical questions that is need to be asked. கடைசியா வந்து இந்த எபிஜெனடிக்ஸ் அண்ட் இதுங்கிற போது நான் as an environmentalist வந்து என்னுடைய கமெண்ட்ஸ் என்னது அப்படின்னா, இப்போ அந்த ஜெனடிக்ஸை பத்தி சொன்னாங்க, ஜாதகம் பார்க்குற மாதிரி ஜீனோமிக் சீக்வன்ஸ் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு. அதெல்லாம் ஒரு புறம் முக்கியமானதுதான். ஆனா நாங்க as an environmental scientist திரும்ப திரும்ப நாங்க சொல்றது என்னது அப்படின்னா, இதெல்லாம் விட ரொம்ப முக்கியம் என்னன்னா நம்ம சூழலை நம்ம வந்து நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறது. அதை பற்றிய அக்கறை வந்து தமிழகத்துல ரொம்ப ரொம்ப குறைவாங்க. நம்ம வந்து we are all interconnected and we are all interdependent as well. இந்த நெக்ஸஸ்க்குள்ள நம்ம இருக்கிற பொழுது வந்து we need to really really take care of நம்ம உடம்பை எப்படி பார்த்துக்கிறோமோ அதே போல நம்ம என்விரான்மெண்ட்டை நம்ம பார்த்துக்கிறோம். அதாவது சூழலியல் சுகாதாரம் அப்படிங்கிறது தான் வந்து நமது சுகாதாரம். ஸோ இந்த புவியினுடைய நலன் என்பதுதான் வந்து நம்மளுடைய நலன். அதுல வந்து என்னுடைய நிறைய ரிசர்ச்சர்ஸ் கொரியால வந்து அந்த ஈகோடாக்சிகாலஜியில பண்ணியிருக்காங்க. அது என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா வந்து இப்ப நம்ம சாப்பிட்றோம், இப்ப மீனை வச்சு சாப்பிட்றோம்னு வச்சுங்க, அந்த மீன் வந்து it's already under stress. அது தெரியாது நமக்கு. இங்க படுற நம்ம சாப்பிட்ற கஃபீன்ல இருந்து இந்த டாய்லெட் வழியா போகக்கூடிய கான்ட்ரோசெப்டிவ்ல இருந்து எல்லாம் போய் it goes to offshore. அப்ப ஆஃப்ஷோர்ல இருக்கக்கூடிய மீன்கள் நீங்க பாத்தீங்கன்னா வந்து they are under terrible stress. அப்ப அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கிற பொழுது அந்த ஸ்ட்ரெஸ் வந்து it affects the genetics and so அதைத்தான் நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து when we are eating already a very stressed animal அப்படிங்கிற பொழுது it affects us. அதே போல ஃபார்ம் அனிமல்ஸ் வந்து இப்போ வந்து 10% வந்து சொல்றாங்க, 10 times more. இப்போ ஃபார்ம் அனிமல்ஸ் தான் நம்ம மனுஷன் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கான். அப்போ இந்த ஃபார்ம் அனிமல்ஸும் வந்து they're not natural at all. இப்போ நான் வந்து ஜெர்மனியில் ரொம்ப நாள் வாழ்ந்த போது அந்த பெண்களுடைய மார்பகம் ரொம்ப பெருசா வரும். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ஹார்மோன்ஸ் வந்து அவன் மாட்டுக்கு கொடுத்துடலாம். அப்ப அந்த மாட்டு அந்த பாலை வந்து இவங்க குடிக்கிற பொழுது என்ன ரொம்ப ஏர்லி மெச்சூரிட்டி. இதுக்கு எல்லாமே நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா வந்து இப்ப நமக்கு மாம்பழம் சாப்பிட்றோம், அது என்னமோ கந்து வச்ச மாம்பழம் அப்படின்னு என்னமோலாம் சொல்றாங்க. ஸோ வந்து அது ஒரு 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 பயங்கரமான ஒரு வீடியோ பார்த்தேன், எப்படி நம்மளுடைய வெஜிடபிள்ஸ்ல இருந்து எல்லாம் they have been treated with pesticides and chemicals அப்படிங்கிற பொழுது அதெல்லாம் அல்டிமேட்லி வந்து it gets into system. And sir சொன்ன மாதிரி naturally everything is expressed through genetic means. But nevertheless என்னுடைய ரிசர்ச்லேயே நான் பண்ணது என்னன்னா, அந்த long term effects, chronic effects அப்படின்னு சொல்லுவோம். சிலது வந்து இமீடியட் எஃபெக்ட்ஸ் இருக்கும், பட் வந்து most of the environmental pollution எப்படி இருக்குன்னா it's chronic. It takes a long time and but it certainly influences. அது வந்து டிஎன்ஏ மாடிஃபிகேஷனாக இருக்கலாம், இல்லாட்ட வந்து வேற இதாக இருக்கலாம். But these are all extremely important. So தமிழர்கள் வந்து ஒன்று இந்த ஜாதி பார்க்கறதுல அர்த்தமே இல்லை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து தமிழர்கள் வந்து தன் சூழலை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. இது வந்து எனக்கு டேக்அவே மெசேஜா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்துச்சு. Thank you. முதலே சொன்ன மாதிரி இந்த தமிழ் கொரிய உறவுகள் பற்றிய அந்த ஆய்விற்கு வந்து எங்களுக்கு ஆய்வாளர்கள் தேவையா இருக்கு. அது வந்து சாரோட லேப்ல பண்றதுனாலும் சரி, இல்லாட்ட வந்து எம்கேயுடைய ஏன்ஷியன்ட் டிஎன்ஏல பண்றதுனாலும் சரி, கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர்கள் நீங்க வந்து வந்தீங்கன்னா வந்து இந்த ஆய்வை அடுத்த நிலைக்கு நம்ம எடுத்து போகலாம். இதுல நிறைய பொருளாதார பலன்கள் இருக்கு இந்த ஆய்வு நம்ம செய்யறது மூலமா. ஏன்னா கொரியா வந்து இந்தியாவுடைய மிக முக்கியமான முதலீட்டாளர்களா இருக்காங்க. நிறைய வந்து pump money into India. So இதை நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணோம்னா ஒரு ஏன்ஷியன்ட் டிஎன்ஏ கனெக்ஷன் இருக்கு, நமக்குள்ள உறவு இருக்கு அப்படின்னு சொன்னோம்னா வந்து அதுக்கு நிறைய பலன்கள் இருக்கு. எனவே அந்த வகையில வந்து இந்த ஜீனோமிக் ஸ்டடிஸ்க்கு வந்து இந்த ஆய்வுல ஆர்வம் உள்ளவர்கள் வந்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதை வச்சுட்டு மேற்கொண்டு எப்படி இந்த ஆய்வு செய்யலாம் அப்படிங்கிற வழிமுறைகளை செல்நெறிகளை நாங்கள் சொல்றோம்.